வணக்கம் Maruthu நேயர்களே, வாருங்கள் இன்றைய நிகழ்ச்சிக்கு செல்வோம். சென்னை எம்கேபி நகர் பகுதியில் உள்ள அரசு பள்ளியில் படித்து வரும் பதினோராம் வகுப்பு மாணவன் பள்ளிக்கு கஞ்சா பொட்டலம் கொண்டு வந்த செய்தி மிகுந்த அதிர்ச்சியளிக்கிறது என்று மக்கள் விரோத திமுக அரசின் தோல்வியை சாட்டையடி கேள்வி எழுப்பியுள்ளார் பாஜக முன்னாள் மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள். அவர் வெளியிட்டு உள்ள அறிக்கையில், திமுக ஆட்சியில் கல்வி நிலையங்கள் கூட போதைப் பொருள்களின் புகலிடமாக மாறியிருப்பது தமிழகத்திற்கே தலைகுனிவு. புத்தகம் வைத்திருக்க வேண்டிய கைகளில் கஞ்சா பொட்டலம் என்பது வருங்கால சந்ததியினர் எதிர்காலம் குறித்த அச்சத்தையும் கவலையையும் ஏற்படுத்துகிறது. கஞ்சா போதையில் நடைபெறும் குற்றங்கள் கடந்த நான்கு ஆண்டுகளில் மிக மிக அதிகரித்துள்ளன. சமீபத்தில் திருத்தணி ரயில் நிலையத்தில் கஞ்சா போதையில் ஒரு வடநாட்டு இளைஞரை இளம் சிறுவர்கள் அரிவாளால் வெட்டிய காணொளியை பார்த்தோம். அதன் பிறகாவது இந்த சொரணையற்ற திமுக அரசு கஞ்சா வியாபாரிகள் மீது நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டும். ஆனால் கஞ்சா வியாபாரிகளுக்கும் கள்ளச்சாராய வியாபாரிகளுக்கும் போதைப்பொருள் வியாபாரிகளுக்கும் திமுகவில் பதவி கொடுத்து அழகு பார்க்கும் முதலமைச்சர் திரு ஸ்டாலின் போதைப் பொருள் புழக்கத்தை கட்டுப்படுத்துவார் என்று எதிர்பார்ப்பது தவறுதான். அடிப்படை வசதிகள் கூட இல்லாத அரசு பள்ளிகளில் தற்போது போதைப்பொருள் புழக்கமும் சேர்ந்து கொண்டிருக்கிறது. பிறகு எப்படி அரசு பள்ளிகளில் மாணவர் சேர்க்கை அதிகரிக்கும்? பதினாறு வயது சிறுவனுக்கு கூட கஞ்சா கிடைக்கும் இடம் தெரிந்திருக்கிறது. சென்னை மாநகர காவல்துறைக்கு இன்னும் தெரியவில்லை என்பது எட்டாவது உலக அதிசயம். தமிழக பெற்றோர்களுக்கு ஒரு வேண்டுகோள். திமுக ஆட்சியில் நமது குழந்தைகள் எதிர்காலம் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழகத்தின் எதிர்காலத்தையே நீங்கள்தான் காப்பாற்றியாக வேண்டும் என்று அரசு பள்ளி வரை வந்துவிட்ட கஞ்சா புழக்கம் நம் வீடு வரை வர வெகு நாட்கள் ஆகாது. இந்த கையாலாகாத திமுக அரசையோ அதன் ஏவலாளியாகவே மாறிவிட்ட தமிழக காவல்துறையையோ இனியும் நம்பி பலனில்லை. குழந்தைகள் எங்கு செல்கிறார்கள், என்ன செய்கிறார்கள், யாருடன் பழகுகிறார்கள் என்பதை தயவு செய்து உங்கள் நேரடி கண்காணிப்பில் வைத்திருங்கள். இந்த போதை மாடல் திமுக ஆட்சி இனியும் தொடர்ந்தால் தமிழக பள்ளி கல்லூரி மாணவர்கள், இளைஞர்கள் எதிர்காலம் மிகப்பெரிய கேள்விக்குறி ஆகிவிடும். இவ்வாறு தனது அறிக்கையில் கூறியுள்ளார். நம்முடைய சந்தேகம், சில மாதம் முன்பு கூட தமிழ்நாட்டில் கஞ்சா இல்லை என்று மா சுப்பிரமணியம் அவர்கள் கூறினார். ஆனால் தொடர்ந்து போதையால் தமிழகம் சீரழிவு அடைவதை சுட்டிக்காட்டி வருகிறது. இதையெல்லாம் தடுக்க வேண்டிய முதல்வர் ஸ்டாலின் விளம்பர போட்டோ சூட் நடத்தி கொண்டு இருக்கிறார்.
எப்போது அவர் தமிழ்நாட்டு மக்களை பற்றி கவலைப்பட போகிறார் என்பதே. திமுக ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு தினம் தினம் சந்தி சிரிக்கிறது. ஆட்சி நிர்வாகம் என்றால் என்னவென்றே தெரியாத திரு ஸ்டாலின் அவர்கள் கையில் நாடு மாட்டிக்கொண்டு தவித்துக் கொண்டு உள்ளது. ஆளும் கட்சி எம்எல்ஏ ஒரு ரவுடி போல செய்தியாளரை தாக்கியிருக்கிறார் என்றால் நாட்டில் சட்டம் ஒழுங்கே இல்லை என்று கூறலாம். இது தொடர்பாக அண்ணாமலை அவர்கள் அறிக்கை வெளியிட்டு உள்ளார். அதில், கரூர் மாவட்டம் கிருஷ்ணராயபுரம் பகுதியில் திமுக சட்டமன்ற உறுப்பினர் பழனியாண்டி நடத்தும் சட்டவிரோத கல்குவாரியை குறித்து செய்தி சேகரிக்கச் சென்ற ஏஎன்டபிள்யூஎஸ்டிஏஎம்ஐஎல் டிவி இரண்டு நான்கு எக்ஸ் ஏழு செய்தியாளர் திரு கதிரவன் மற்றும் ஊடகவியலாளர்கள் மீது பழனியாண்டியே நேரடியாக கொலைவெறி தாக்குதல் நடத்தும் காணொளி மிகுந்த அதிர்ச்சியளிக்கிறது. ஜனநாயகத்தின் நான்காவது தூணான ஊடகவியலாளர்கள் மீதான திமுக சட்டமன்ற உறுப்பினரின் கொலைவெறி தாக்குதல் ஜனநாயகத்துக்கே அவமானம். கடத்தல்காரர்கள், போதைப் பொருள் வியாபாரிகள் என கிரிமினல்கள் அனைவரையும் தேடி தேடி பதவி கொடுத்து அழகு பார்க்கும் முதலமைச்சர் திரு ஸ்டாலின் இதற்கு என்ன பதில் சொல்லப் போகிறார்? திமுக சட்டமன்ற உறுப்பினர் என்ற பதவி கனிம வளங்களை கடத்துவதற்கும் கொலைவெறி தாக்குதல் நடத்துவதற்கும் கொடுக்கப்பட்ட லைசன்ஸா? இந்த சம்பவம் குறித்து கரூர் மாவட்ட காவல்துறை வெளியிட்ட செய்தியில், இந்த திமுக எம்எல்ஏ பழனியாண்டி என்ற நபர் அன்று சம்பவ இடத்தில் இருந்ததாகவே எங்கும் குறிப்பிடவில்லை. ஒரு கொலை முயற்சி நடந்திருக்கிறது. கரூர் மாவட்ட காவல்துறை முக்கிய குற்றவாளிகளில் ஒருவரை காப்பாற்ற முயற்சி செய்திருக்கிறது. எத்தனை மோசமான நிலையில் தமிழக காவல்துறை செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்பதற்கு இது மற்றும் ஒரு உதாரணம். ஊடகவியலாளர்கள் மீது தாக்குதல் நடத்திய திமுக சட்டமன்ற உறுப்பினர் பழனியாண்டி உள்ளிட்ட அனைவர் மீதும் கொலை முயற்சி வழக்கு பதிவு செய்து சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அனைவரையும் உடனடியாக கைது செய்ய வேண்டும் என்றும் திமுக அரசை வலியுறுத்துகிறேன் என்று கூறியுள்ளார். நம்முடைய சந்தேகம் கட்சிக்காரர்களை கூட கட்டுப்படுத்த திறன் இல்லாத நிலையில்தான் ஸ்டாலின் அவர்கள் இருக்கிறார் என்று புரிந்து கொள்ள முடிகிறது நம்மால். இவர் எப்படி மக்கள் மீது அக்கறை கொள்வார்? மீண்டும் மீண்டும் தப்பி தவறி திமுக ஆட்சிக்கு வந்துவிட்டால் தமிழ்நாடு மனிதர்கள் வாழ தகுதி இல்லாத மாநிலமாக மாறிவிடும். சிந்தித்து வாக்கு செலுத்துங்கள். சக மனிதர் நன்மை செய்யும் போது அவரை அழைத்து பாராட்டுவது என்பது மனித நேயம். அது போன்ற நிகழ்வுகள்தான் மற்றவரை நன்மை செய்யவும் தூண்டும். அரசியல் என்பதும் அதுதான். மக்களுக்காக மக்கள் நலனில் அக்கறை கொண்டு இருப்பது நடிகர் ரஜினிகாந்த். இது வெறும் பெயர் மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் ஒவ்வொரு நபருக்கும் அறிமுகமான உச்ச நட்சத்திரம். இன்னும் சொல்லப்போனால் அகில இந்திய அளவில் தவிர்க்க முடியாத நடிகர்.
அவர் அழைத்து ஒரு தூய்மை பணியாளரை பாராட்டியுள்ளார். ஏன் சென்னை தியாகராய நகர் பகுதியில் தூய்மை பணி செய்து கொண்டிருந்த பத்மா என்ற தூய்மை பணியாளர் கடந்த ஜனவரி மாதத்தில் சாலையில் குப்பை அருகே நாற்பத்தைந்து சவரன் சுமார் நாற்பத்தைந்து பவுன் தங்க நகைகள் மதிப்பு நாற்பத்தைந்து லட்சம் ரூபாய் வரை இருப்பதை கண்டுபிடித்தார். அவர் அதை எடுத்து வைத்துக் கொள்ளாமல் உடனடியாக காவல்துறையிடம் ஒப்படைத்தார். அந்த நகை உரிய உரிமையாளரிடம் சேர்க்கப்பட்டது. இந்த நேர்மை செயலை அறிந்து தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஒன்று லட்சம் ரூபாய் பரிசு வழங்கி பாராட்டினார். ரஜினிகாந்தின் ரசிகர்கள் சார்பில் இருபத்தைந்தாயிரம் ரூபாய் கொடுத்தனர். இதை அறிந்த நடிகர் ரஜினிகாந்த் அவர்கள் அந்த தூய்மை பணியாளர் பத்மா அவர்களை தனது வீட்டுக்கு அழைத்தார். அங்கு அவரை தனது மகள் போல அணைத்து அன்பு காட்டினார். தங்க சங்கிலி பரிசாக அணிவித்தார். அந்த பெண்ணுக்கு மேல் சால்வை அணிவித்து கௌரவித்தார். அவரது குடும்பத்தினரையும் அழைத்து வாழ்த்தினார்.
ரஜினி சார் வீட்டிலேருந்து ஃபோன் வந்திருக்கு, அவரை பார்க்கணும். ஒரே ஆச்சரியமாயிடுச்சு. குழந்த போல் கட்டி பிடிச்சினாருன்னு எனக்கு பேச்சே வரல. என்னம்மா இப்படியெல்லாம் பார்த்துருக்க வேலை, நீ நல்லா வேலை பார்த்துருக்கியே சொல்லிட்டு கடகடன்னு பேசுகிறாரு. அப்புறம் எங்கள் பே பேத்திங்களெல்லாம் ஃபோட்டோலாம் எடுத்தார்.
மேலும் அவரது குடும்பத்துக்கு மாதம் பத்தாயிரம் ரூபாய் உதவியாக கொடுப்பதாக உறுதி அளித்துள்ளார். நல்ல விடயங்களை பாராட்டும் ரஜினிகாந்த் அவர்கள் செயல் உண்மையில் பாராட்டுக்கு உரியது. ஆனால் அரசியல் செய்கிறேன் என்று மக்கள் பற்றி அக்கறை இல்லாத விஜய் அவர்கள் எல்லாம் அரசியலுக்கு தகுதியே இல்லாதவர். தமிழ்நாட்டில் நடைபெறவுள்ள சட்டமன்ற பொதுத் தேர்தலை முன்னிட்டு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மக்களுக்காக மேலும் சில முக்கியமான வாக்குறுதிகளை அறிவித்துள்ளார். அவை: முதல் வாக்குறுதி, முதியோர் உதவித் தொகைக்கான ஓய்வூதியம் ரூபாய் இரண்டாயிரமாக உயர்த்தப்படும். சமூக ஓய்வூதிய திட்டத்தின் கீழ் முதியோர்களுக்கு வழங்கப்படும் உதவித்தொகை மட்டுமல்லாமல் முதியோர், விதவை பெண்கள், முதிய மாற்றுத் திறனாளிகள் மற்றும் மூன்றாம் பாலினத்தவர்களுக்கு வழங்கப்படும் சமூக பாதுகாப்பு ஓய்வூதியம் இதுவரை வழங்கப்பட்ட ரூபாய் ஆயிரத்து இருநூறில் இருந்து ரூபாய் ஆகஸ்டில் இரண்டாயிரம் உயர்த்தி வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாவது வாக்குறுதி, மாணவர்கள் மற்றும் பெற்றோர்களின் நலனை கருத்தில் கொண்டு வங்கிகளில் பெற்ற கல்விக் கடன் தள்ளுபடி செய்யப்படும். இதற்காக அரசாணை கொண்டு வரப்படும் என்றும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தெரிவித்துள்ளார். மூன்றாவது வாக்குறுதி, வாழ்வாதார உதவியாக அரிசி குடும்ப அட்டையாளர்களுக்கு ஆண்டுக்கு மூன்று கேஸ் சிலிண்டர்கள் விலையில்லாமல் வழங்கப்படும்.
நான்காவது மிக முக்கியமான வாக்குறுதி, தமிழர்களின் வீர விளையாட்டான ஜல்லிக்கட்டு போட்டிகளில் வீரர்கள் காளைகளை பிடிக்கும் போது அசம்பாவிதம் ஏற்பட்டு உயிரிழப்பு ஏற்பட்டால் அவர்களது குடும்பத்தினருக்கு ரூபாய் பத்து லட்சம் நிதி உதவி வழங்கப்படும். அதேபோல் படுகாயமடைந்த வீரர்களுக்கு மருத்துவ சிகிச்சைக்காக ரூபாய் இரண்டு லட்சம் வழங்கப்படும். மேலும் அரசாணை வழங்கப்பட்ட இடங்களில் நடைபெறும் ஜல்லிக்கட்டு போட்டிகளை எளிதாக நடத்துவதற்கு ரூபாய் ஐந்து லட்சம் மானியமாக வழங்கப்படும். ஜல்லிக்கட்டு போட்டி நடத்துவதற்கான தற்போதுள்ள கட்டுப்பாடுகள் முறைப்படி தளர்த்தப்படும் என்றும் இந்த பாரம்பரிய விளையாட்டு என்றென்றும் தடை இன்றி நடைபெறும் வகையில் உறுதி செய்யப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஐந்தாவது வாக்குறுதி, சிறுபான்மை வகுப்பைச் சேர்ந்த மகளிர் சுயதொழில் தொடங்குவதற்கு வட்டியில்லா கடன் வழங்கப்படும். அதேபோல் மாற்றுத் திறனாளிகள் கூட்டுறவு வங்கிகளில் பெற்றுள்ள வட்டியில்லா கடன்கள் தள்ளுபடி செய்யப்படும். இவ்வாறு தமிழக மக்களின் வாழ்க்கையை மேம்படுத்தும் வகையில் பல முக்கியமான வாக்குறுதிகளை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அறிவித்துள்ளார். இந்த அறிவிப்புகளுக்குப் பிறகு திமுக கடும் பதட்டத்தில் இருப்பதாகவும் இந்த வாக்குறுதிகள் மூலம் அதிமுக ஒரு படி முன்னோக்கி நகர்ந்துள்ளதாகவும் அரசியல் வட்டாரங்களில் பேசப்பட்டு வருகிறது. இது எந்த அளவிற்கு அதிமுகவிற்கு ஒட்டாக மாறும் என்றும் இதற்கான நிதியை எப்படி சமாளிப்பார் என்று தெரியவில்லை. ஆனால் இந்த வாக்குறுதிகள் தேர்தலில் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்றே கூறலாம்.